நூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபது மற்றும் நானூற்றி எட்டு ஆகிய எண்களின் மீப்பெரு பொது வகு எண் என்பது அப்படின்னா நூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபது, நானூற்றி எட்டு. இது எல்லாமே வந்து ஒரே வாய்ப்பாடில் வந்து வகுப்படணும். இப்போ ரெண்டு ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, ஜீரோ, ஈ ரெண்டு நாலு, ஜீரோ, நாலு ரெண்டு எட்டு, ஈ ரெண்டு நாலு, பேலன்ஸ் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, ஜீரோ, ஈ ரெண்டு நாலு. மறுபடியும் இது வந்து மூணாம் வாய்ப்பாடில் போடணும். ஒம்பது மூணு இருபத்தேழு, மும்மூணு ஒம்பது ஜீரோ, மும்மூணு ஒம்பது, பேலன்ஸ் ஒன்று, நாமூணு பன்னெண்டு. இது மூணு ஒரே வாய்ப்பாடில் வராது. அதனால இப்போ HCF வந்து என்னென்னா இந்த சைடில் இருக்க நம்பரை மட்டும் பெருக்கி போடணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, ஈரெண்டு நாலு, நாமூணு பன்னெண்டு. இப்போ எல்சிஎம் கேட்டாங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து பெருக்கி போடணும்.